லைஃப் ஸ்டைல் எனக்கு ரொம்ப நாளாகவே ஆப்பம் சாப்பிடணும் ஆசை. ஆசைன்னு இது ஒரு பெரிய மலை இல்லை, இருந்தாலும் இந்த ஆப்பச்சட்டி இல்லாமல் நான் செய்யலை. இப்போ இதில் செஞ்சு பார்க்கலான்னு ட்ரை பண்ணுறேன். இதை வருதா வரலையா என்னன்னு பார்க்கலாம். இது எங்கள் தாளிப்பு சட்டி, சரிங்களா? ட்ரை தான் பண்ணி பார்ப்போமே, வந்தால் மழை, வரலன்னா மா, சரிங்களா? இப்போ ஊற்றியாச்சா? ஒத்த கையில் கேமரா இருக்குது, ஒத்த கையில் ஆப்பச்சட்டி இருக்குது. இதை எடுத்து இப்படி கறக்கணும், முடியலையே. இப்போ நம்ம பக்கடை வச்சு ஒரு சுற்று என்னதான் ஆகுதுன்னு பார்ப்போமே. எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது ஆப்பம் சாப்பிட்ணுன்னு. இப்படி வச்சாச்சா? இப்போ இந்த மூடியை போட்டு வச்சு பார்ப்போம் வருதா வரலையான்னு, சரிங்களா? ஆப்பச்சட்டி வாங்கணும்னு போவேன், விலையை கேட்டு ஓடி வந்துடுவேன். ஆப்பச்சட்டி வாங்கணும்னு போவேன், விலையை கேட்டு ஓடி வந்துடுவேன். இதுதான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ இதில் அவ்வளவும் செம்மையாக அப்படி ஒட்டிக்கிட்டு நான் கரண்டியால் அப்படி தின்னுறேன், வரவே மாட்டுக்கு. இதை இப்போ என்ன செய்யணும்னு தெரியல, ட்ரை பண்ணி பார்ப்போம். என்னோடய மிஷன் ஃபெயில் ஆகி விட்டது. இப்படி பாருங்கள், இப்படி வந்திருக்கு. நான் சும்மா வச்சு ட்ரை பண்ணி பார்ப்போமே நினச்சேன். சூடாக இருக்குது. இப்படி எல்லாம் ஒட்டிக்கிட்டு இவ்வளோ இந்த அளவுக்கு இவ்வளோ வேகுது. இந்த பக்கம் நாலா பக்கம் பிடிச்சிக்கிட்டு இனி அடுத்து என்ன செய்யலாம்? இப்போ இந்த கடை என்கிட்ட சொல்கிறா, ஏன்டி எனக்கு தாளிப்பு சட்டின்னு பேர் வச்சுட்டு இப்போ புது பேரை ஏன்டி எனக்கு ஆப்ப சட்டின்னு மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுற, விபரீத விளையாட்டை விளையாடாத, என் பேர் எனக்கு தாளிப்பு சட்டியாகவே இருக்கட்டும்னு என்னை ஆப்ப சட்டியாக மாற்றாதன்னு என்னை காரி மூஞ்சில் துப்பிட்டா. நீ இந்த சக்ஸஸ் ஃபெயில். இவளுக்கு அநியாயத்துக்கு ஒரு துண்டு கொய்யாக்காய் கொடுத்துட்டேன், அதை சாப்பிட்டுட்டு இன்னும் தாடி நிற்கிறா பாருங்க. அதனால் பாவப்பட்டு ஒன்னொரு பீஸு கொய்யாக்காய் கொய்யா பழம் கொடுத்துடலாம். பழம் நினச்சி வாங்கிட்டு இருந்தேன், செங்காயாக இருக்குது. இனி நம்ம என்ன செய்யணும், இந்த ஆப்ப மாவை தோசை கல்லில் ஊற்றி தோசையாக தான் சுட்டு சாப்பிடணும். அவ்வளோதான் என்னோடய முடிவு. இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லுங்கள். நம்ம காக்காலாம் மழையில் நனைஞ்சிட்டு உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு பிஸ்கெட்டு கொடுத்தாச்சு, ஒரு தோசையை கொடுத்தாச்சு, காலையில் செஞ்ச கொஞ்சோண்டு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தாச்சு. இப்போவும் என்னை பார்த்து பார்த்து கூவுறாங்க. வச்ச தோசை அப்படியே இருக்குது, அவங்களுக்கு தோசை பிடிக்கலையாம். நான் ஃபைனலாக தோற்று விட்டேன். ஆப்பச்சட்டி ஜெயிச்சிட்டு, ஆப்பச்சட்டியில் பொரிக்காஞ்சட்டி. நான் எடுக்கிற முடிவு எல்லாமே தப்பு தப்பு தப்பாக போகுது. வாழ்க்கையும் துணை பண்ண மாட்டுக்கு, இந்த பொரிக்காஞ்சட்டியும் துணை பண்ண மாட்டுக்கு. நீங்களாவது துணை பண்ணுங்க, சரிங்களா? நம்ம வந்து முடியலன்னு உட்காந்துடக்கூடாது. நான் திருப்பி புதுசு எதுனா ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பேன், சரிங்களா? நான் இந்த ப்ளாகை இங்கேயே முடிக்கிறேன். ஆப்பச்சட்டி நமக்கு கை கொடுக்கல, நீங்கள் எனக்கு கை கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் கிச்சனோட நிலைமை இதுதான். இப்போ கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் அடுத்து நமக்கு ரெண்டு தோசையை சுட்டு வாயில் பிச்சு போடணும், சரிங்களா? அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் Bhavani lifestyle. Tata, bye bye, love you. கூடிய சீக்கிரத்தில் ஆப்பச்சட்டியை வாங்குகிறோம், ஆப்பத்தை ஊற்றுறோம், தேங்காய் பாலை ரெடி பண்ணி முக்கி முக்கி பிசைஞ்சடிச்சு ஒரு பிடி பிடிக்கிறோம். Tata, bye bye, love you. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன பிரேக்ஃபாஸ்ட் சொல்லுங்கள்.